அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பொழுதும் போல் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரீ அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது சில்க் காட்டன் சாரீ தான். இதோட ரேட்டு ரொம்பவே கம்மி தான். இது சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் செமையாக இருக்கும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இது checked சாரீ தான். இது வந்து கோல்டு ஜரியில் தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பல் பல்லும் பார்டரும் இருக்கும். இது வந்து நீங்கள் அக்கேஷனலாகவும் கட்டிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா, ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா இது ரொம்ப கிராண்டாக உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இது யார் வேணாலும் கட்டிக்க முடியும். இப்போ நிறைய பேர் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி பட்டு புடவை அந்த மாதிரி எடுப்பாங்க. ஆனால் அதை ரெகுலராக யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சில்க் காட்டன் சாரீஸை வந்து நீங்கள் வந்து ரெகுலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஆஃபீஸுக்கு கட்டிட்டு போன போனீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இது ரொம்ப இதுவெல்லாம் தெரியாது. அழகாக தான் இருக்கும். சிம்பிளாக அழகாக இருக்கும். ஆனால் ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகும்போது நீங்கள் அது கூட உள்ள ஆக்சசரிஸ், ஜுவல்லரி இதெல்லாம் போட்டுட்டு போகும்போது இது ரொம்ப கிராண்டாக காட்டும். எப்போவுமே நம்ம வந்து வெறும் சாரீ மட்டும் வேர் பண்ணிட்டு போகாமல் அது கூடவே அதோட அதுக்கு மேட்சாட்ட ஆக்சசரிஸ் போட்டுட்டு போகும்போது தான் நம்மளை வந்து ரொம்ப அழகாகவும் கிராண்டாகவும் காட்டும். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, சிம்பிளாக போகிறீங்க அப்படின்னா இந்த சாரியும் கட்டிட்டு போகலாம். உங்களுக்கு இது சில்க் காட்டனுங்கிறதுனால உங்களுக்கு இந்த வெக்கைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அதாவது அன்ஈஸியாக ஃபீல் ஆகாது, கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அதனால் இதை நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கு கூட வேர் பண்ணிட்டு போக முடியும், காலேஜுக்கு கூட வேர் பண்ணிட்டு போக முடியும். ஆனால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கண்டிப்பாக இது வந்து கிராண்டாக காட்டும் உங்களை. இதில் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் அதே மாதிரி சில்கியாகவும் இருக்கும். இதோட வெயிட் வந்து ரொம்ப கம்மி வெயிட்டில் தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். இதை நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீட்டாக அயன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். ஏன்னா காட்டன் சாரீ தானே. நார்மலாக நமக்கு சில்க் சாரீ கொடுக்குற அளவுக்கு மெனக்கெட்டு இதில் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணணும், சேஃபாக வச்சுக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இதை நீங்கள் ஒவ்வொரு கலரையும் பாருங்கள். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு அழகாக இருக்கும், வேறு வேறு அழகாக காட்டும். இது உங்களுக்கு எந்த கலர் சூட் ஆகுதோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான். அதோட ஷிப்பிங் சார்ஜும் சேர்ந்து வரும்.
ஷிப்பிங் சார்ஜு எவ்வளோ, எங்கே எந்த ஊருக்கு போகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அவ்வளோதான். மற்றபடி வந்து ரொம்ப பெருசாக ஆகாது. ஒன்று ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அழகான கிராண்டான சாரீ கிடச்சிதுன்னா யாராச்சும் வேண்டாம்னு சொல்லுவாங்களா? இது ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு கலர் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. உங்களுக்கு சாரியை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லணும்னா நமக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.